எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே முடிஞ்சால் ஷேர் பண்ணியும் விடுங்க. இன்றைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏகாதசி இன்று இரவுக்குள் இந்த இலைகளுடன் இதை போட்டு அகல் விளக்கு ஏற்றுங்கள், வருடம் முழுவதும் பண கஷ்டமே இருக்காது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இன்னைக்கு யாராக இருந்தாலும் அந்த சொர்க்கவாசல் வழியாக போய் பெருமாளை தரிசிக்கணும்னு எல்லாரோடைய விருப்பம் அதுவாக இருக்கணும். ஏன்னா நம்மளுக்கு நம்ம நினைப்போம், இறந்த பிற்பாடு நம்ம சொர்க்கத்துக்கு போகணும், வைகுண்ட பதவி அடையும் போது சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னு நம்ம எல்லாரோடைய மனசில் இருக்கிற எண்ணமும் அதுதான். அதனால் எல்லாருமே இன்னைக்கான அந்த விரதத்தை மேற்கொண்டு, இன்னைக்கு நேற்று இருந்தவங்க இருக்கிறாங்க, இன்னைக்கு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி காலையில் எழுந்த உடனே இந்நேரம் சொர்க்கவாசல் திறந்துட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் இப்போ போய் கூட அந்த சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை தரிசியுங்க. மிக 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 பெரிய பெரிய மாற்றங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நிகழும். சரிம்மா, அது செய்யறோம், அது என்னால் போக முடியல, பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு நான் போயிட்டு கும்பிட்டுட்டு வரலாமா? தாராளமாக கும்பிடலாம். சிவன் கோவிலில் இருக்கும் பெருமாளை போய் கூட வணங்கிட்டு வாங்க, உங்கள் பக்கத்தில் இல்லைன்னா. சரி, இந்த அகல் விளக்குன்னு போட்டிருக்கனே, இந்த அகல் விளக்குக்கு என்ன மாதிரி அகல் விளக்கு? மண் அகல் விளக்கு தான். அதில் டிசைன் பண்ணது, பெயிண்ட் பண்ணது இதெல்லாம் வாங்காதீங்க. வாங்காதீங்கன்னு நான் சொல்லக்கூடாது, ஏன்னா அது ஒருத்தருடைய உழைப்பு தான், அதுவும் நான் சொல்லக்கூடாது. அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு சாதாரண விளக்கு எடுத்து அதை பயன்படுத்த பாருங்க. அதில் கல்லுலாம் ஒட்டிக்கிறாங்கன்றதுனால நீங்கள் ஆசையாக வாங்குறீங்க, அதனால் தவறு இல்லை. இருந்தாலும் சொல்கிறேன், சாதாரண அகல் விளக்கு. ஏன்னா ஒரு சிலரால் அந்த அலங்காரம் பண்ண அகல் விளக்கை வாங்க முடியல. அதனால் இந்த அகல் விளக்கை வாங்கி நீங்கள் வீட்டிலே வச்சுருப்பீங்க. ஆல்ரெடி நம்ம கார்த்திகை தீபத்துக்கு ஏற்றின விளக்க ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுருப்போம். அதே மாதிரி பூஜை அறையில் எப்பவுமே நான் சொல்லுவேன், ஒரு மண் அகல் விளக்கு என்பது வீட்டில் இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த மாதிரி அந்த மண் அகல் விளக்கை எடுத்து நல்லா கழுவி தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வைங்க. இன்னைக்கு தினம், இன்னைக்கு வெள் வியாழக்கிழமையாகவும் இருக்குது, வெள்ளிக்கிழமையாக இருக்குது இன்னைக்கு. அதுலேயும் வெள்ளிக்கிழமையில வைகுண்ட ஏகாதசி நம்மளுக்கு வந்திருக்குது. வியாழக்கிழமைன்னு சொல்லிட்டேன், சாரி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இன்னைக்கு இந்த தீபத்தை, ஏன்னா ஐஸ்வர்யமான தீபம், இந்த வருடம் முழுவதும் நமக்கு பணத்துக்கு கஷ்டம் இருக்கக்கூடாது. ஏன்னா ஜனவரி மாதம் பிறந்திருக்குது, கடைசி டிசம்பர் வரைக்கும் நல்லதா நல்லதாகவே போகணும். நம்மளுடைய விருப்பம் அதுதானுங்களே. எப்பவுமே நல்லா கடன் தொந்தரவு இல்லாமல் பணம் ஓரளவுக்கு பண பிரச்சனை இல்லாமல் இருந்த இருந்த வாழ்க்கையே போதும், இருந்தாலே போதும் இல்லைங்களா? அப்படி தான் நினைப்பு. இப்போ நிறைய பேர் நல்லா கவனிச்சு பாருங்களேன், ஏழுமலையான போய் தரிசிக்கிறவங்க அதுக்காக ரொம்ப முண்டி அடித்து நேற்று செய்தியை பார்க்குறேன், எனக்கு உண்மையாலுமே மனசு வேதனைங்க. இவ்வளோ கும்பல் எதுக்கு திருப்பதிக்கு போய் தான் அந்த வைகுண்ட வாசலையே நம்ம வீட்டுக்கிட்டே இருக்கிற கோயிலை கும்பிடக்கூடாதா? அவ்வளோ கூட்டம் போய் ஆறு பேர், என்னங்க ஆறு பேருன்னு வெளியில் தெரியுது. இன்னும் எவ்வளோ பேர் எவ்வளோ அடிபட்டு எந்த ந தலை நசுங்கி உடம்பு நசுங்கி எந்த மாதிரி இருக்காங்கன்னே தெரியாது. அந்த நேரம் என்ன அப்படி ஒரு இது பண்ணுறது, அவ்வளோ ஒரு கூட்டம். ஒரு கூட்டம் இருக்குன்னா அது கிட்டேயே நெருங்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய சப்ஸ்கிரைபரான பிள்ளைங்க சகோதர சகோதரன் தயவு செய்து உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன், சாதாரண நாளில் போய் அந்த பெருமாளை தரிசிங்க. இன்னைக்கு போங்க, அதுக்காக தான் காலை நேரத்தில் முண்டி அடிச்சுட்டு போகாமல் அடுத்த நிமிஷம் கூட நீங்கள் போகலாம். இப்போ ஒன்பது மணிக்கு போகலாம், பத்து மணிக்கு போகலாம், இன்னைக்கு பொழுதுக்கும் நீங்கள் போகலாம் சொர்க்கவாசல் வழியாக. ஏன்னா பதினோரு நாளைக்கு அந்த சொர்க்கவாசல் திறந்தே இருக்கும். நீங்கள் இன்னைக்கு தான் போகணும்னு கிடையாது, நீங்கள் மறுநாள் கூட போகலாம். சரி, இது விட்டுருவோம், இது முடிஞ்சிச்சு. அடுனா அடுத்தது கும்பல் இருந்து அந்த இடத்துல தயவு செய்து அகன்று போயிடுங்க. அதில் போய் நசுங்கி தெய்வத்தை பார்க்க போய்க்கிறோம், நம்மளுக்கு நிம்மதி கேட்க போய்க்கிறோம். அந்த இடத்துல போய் கும்பலாக இருந்தால் நவுந்துடுங்க தயவு செய்து. சரி, இந்த அகல் விளக்கை எடுத்துக்கிறீங்களா? மஞ்சள் குங்குமம் வச்சிருங்க, அழகாக கலையாக வச்சிருங்க. வச்சுட்டு அந்த ஒரு முக்கியமான இலை, அது என்னன்னு இலைன்னு பார்த்தீங்கன்னா மருதாணி இலை இருக்கு இல்லைங்களா? அந்த மருதாணி இலையை கொஞ்சம் உருவிட்டு வாங்க. இன்னைக்கு இன்னைக்கு உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் காசு கொடுத்துட்டு பணம் கொடுத்துட்டு ஒரு கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க. ஏன்னா மகாலட்சுமிக்கு ஈடு மகாலட்சுமி தான். மகாலட்சுமி என்பது மருதாணி இலை. அதனால தான் மருதாணி இலை எந்த நேரமும் கையில் வச்சிருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா பணம் காசோடு இருப்பாங்க. அந்த மருதாணி இலைக்கு பதில் அந்த காசை கொடுத்துட்டு, அம்மா இந்த எனக்கு கொஞ்சம் மருதாணி இலை கொடுங்க, வெள்ளிக்கிழமை அதுவுமா கேட்குறேன், அதுக்கு பதில் தான் இந்தாங்க மகாலட்சுமி, இந்த மகாலட்சுமி நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இலையை நீங்கள் பறிச்சுக்கிட்டு வந்து அந்த ஒரு தட்டு எடுத்துக்கோங்க, பித்தளை தட்டு, அதில் இலையை போடுங்க. அதுக்கு மேலே மண் அகல் விளக்க வச்சு, அந்த மண் அகல் விளக்கு கூட முடிஞ்சால் அந்த மரத்தை அந்த மருதாணி செடியிலேயே கொஞ்சம் விதை பூ இருந்தால் கூட கொஞ்சோண்டு, ரொம்ப இல்லை, உடச்சி அந்த மரத்தை மொட்டையாகிடக்கூடாது எப்பவுமே. அவங்க அந்த மரம் வந்து மகாலட்சுமி, அதை நம்ம கொ சீர் சீராக எடுத்துகிட்டு வரணுமே தவிர அதை போட்டு நாஸ்தி பண்ணக்கூடாது. கொஞ்சமாக ஒரே ஒரு பூ கிடைச்சா கூட சரிதான், ஒரே ஒரு விதை கிடைச்சா கூட சரிதான். அதை எடுத்துகிட்டு வந்து அந்த அகல் விளக்கில் போட்டு இலைய முதல்ல பரப்பிடுங்க. அகல் விளக்கில் நான் சொல்கிற இந்த ரெண்டு பொருளை போடுங்க, ஒரு டைமண்ட் கற்கண்டையும் போடுங்க. போட்டுட்டு பஞ்சு திரியே போதும். ஏன்னா நிறைய பிள்ளைங்க எனக்கு சிகப்பு திரி கிடைக்கலம்மா, பச்சை திரி கிடைக்கலாமா, மஞ்சள் திரி கிடைக்கலமான்றீங்க. மஞ்சள் திரி நம்மளே ஏற்பாடு பண்ணிக்கலாம். ஏன்னா மஞ்சள் வந்து நம்மளே ஏற் வீட்டிலே மஞ்சளில் நினச்சி நிழலில் உணர்த்தி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா மஞ்சள் திரி தீபம் என்ன பண்ணுன்னா கணவன் மனைவியை ஒற்றுமை மேம்படும், குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருக்காது. இப்போ நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றுங்க, மிகப்பெரிய மாறுதல். எந்த நேரத்தில் ஏற்றலாமா? ராத்திரி எத்தனை மணிக்கு வேணாலும் ஏற்றுங்க, நைட்டுக்குள்ளே எத்தனை மணிக்கு வேணாலும் ஏற்றுங்க இந்த தீபத்தை. ஒரே தீபம் நான் சொல்கிற இந்த ஐஸ்வர்ய தீபத்தை நீங்கள் ஏற்றி வைங்க.
வா வார வாரம் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் மருதாணி இலை போட்டு காமாட்சியம்மா விளக்கு இருந்ததுன்னா கூட அது அடியில் போட்டு ஏற்றுங்க. மு அகல் விளக்கு கிடைக்காதவங்களுக்கு சொல்கிறேன், எந்த விளக்கு நீங்கள் வச்சு ஏற்றுறீங்களோ அந்த விளக்குக்கு அடியில் இந்த இலை, மருதாணி இலை முக்கியம். அதில் போடுற அந்த ஒரு விதை, ஒரு பூவு, ஒரு டைமண்டு கற்கண்டு போட்டு அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வைங்க. பெருமாளை நினச்சிக்கோங்க. ஓம் நமோ நாராயணா. இன்னைக்கு முழுவதும் உங்களால் லட்ச லட்சத்தி எட்டு தரம், நம்ம லட்சம் எட்டுன்னு எண்ண முடியாது, நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஆயிரத்தெட்டு தரம் வந்துடும் கண்டிப்பாக. அதனால் கோயில் உள்ள காலை எடுத்து வைக்கும் பொழுதே நம்ம அவருடைய மந்திரத்தை, எந்த தெய்வத்தை நீங்கள் தரிசிக்க போறீங்களோ அந்த தெய்வத்தோட மந்திரத்தை திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ உங்களுக்கு ஆயிரத்தெட்டு முறை என்ன லட்சத்தெட்டு முறை கூட வந்துடும் அது. ஏன்னா அவருக்கு தெரியும் நம்ம எதற்காக கோயில் உள்ள வந்திருக்கோம், எதற்காக அவரை பார்க்க வந்திருக்கிறோன்றது தெரியும். எந்த கதையும் பேசாதீங்க. உன் ஜாக்கெட்டு நல்லா இருக்குது, உன் புடவை நல்லா இருக்குது, உன் நகை நல்லா இருக்குது, அந்த கதையெல்லாம் தேவையே இல்லை நமக்கு. யாரை பற்றியும் பார்க்காதீங்க. அந்த ஐயனை அவ்வளோ அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. அவரை பாருங்க, அவரை தரிசிங்க. கண் குளிர நான் பார்த்தேன், என் கண் குளிர்ந்துருச்சு அப்படின்ற அளவுக்கு அவரை பார்த்துட்டு வாங்க. இந்த தீபத்தை ஏற்றி வைங்க வீட்டில். சகல செல்வங்களும், பணத்துக்கு பஞ்சம் இருக்காது, கடன் அடையும். நீங்கள் மருதாணியை உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா சில பேர் அதை கண்டுக்கவே மாட்டாங்க. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க. அதுக்கு ஒரு வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு மஞ்சள் குங்குமம் வைங்க அந்த மருதாணி செடிக்கு. அவ்வளவும் உங்களுக்கு மகத்துவம் கிடைக்கும். நீங்கள் என்ன நினச்சி செய்கிறீங்களோ அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். நீங்கள் நான் இதை நினைக்கிறேன், என்னுடைய வீடு முடியணும்னு நான் நினைக்கிறேன், என் கல் எனக்கு எங்கள் வீட்டில் திருமணம் நடக்கணும், யாரையும் பிள்ளைங்க திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கு நான் நினைக்கிறேன்னு நினச்சி செய்கிறீங்களா, ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன். இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.